வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு தான். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், புதிதாக ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கலாமா, இல்லை இருக்கக்கூடிய அந்த தொழிலே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து முன்னேற்றத்தில் வந்து எடுத்து செல்வது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பு எப்படி இருக்கும், குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்பட போகிறது, இது போன்ற இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு வந்து வரும் பொழுது கிரக அமைப்புகள் கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இடமாறும். அந்த வகையில் தாங்க இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா இடமாறி இருக்குது. இதை வைத்து வந்து பார்க்கும் பொழுது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்குது அப்படிங்கிற ஒரு முன்கூட்டி தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதேபோல் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலையுமே வேகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் காணப்படுறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் இப்பொழுது அதிகரிக்குங்க. பணப்புழக்கங்களானது அதிகரித்து காணப்படும். உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் உற்சாகங்களானது குடிக்கொள்ளலாம். குடும்பத்தில் பெண்களினுடைய ஆதரவுகளானது வந்து கிடைக்குங்க. மகிழ்ச்சி நிலவும். எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வெற்றி பெறும். சகோதரிகளால் பொன்பொருள் சேரும். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். அதே போல் சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பழுதான வாகனத்தையும் இப்பொழுது மாற்றி புதிய வாகனத்தை வாங்கலாம். இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சகோதரர்களால் ஆதாயங்களானது வந்து உண்டாகுங்க. அதேபோல் சகோதர வகையில் அலைச்சலும் செலவுகளுமே உங்களுக்கு மிஞ்சும். கணவன் மனைவிக்கிடையே இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வீண் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால ஒருவரை ஒருவர் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலகத்தில் சக ஊழியர்களால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதரவுடன் வந்து செயல்படக்கூடியவர்களாக வந்து காணப்படுவார்கள்.
பதவி உயர்வுகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கோரிக்கைகளானது இப்பொழுது எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவியுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் நீங்கள் செய்ய வேண்டும். அதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லவும். வியாபாரிகளுக்குமே வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி நிதி உதவிகளானது எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொருளாதார வளங்களானது வந்து மேம்படுங்க. எதிரிகளினுடைய இடையூறுகளை இப்பொழுது முறியடிக்கக்கூடிய ஆற்றலை வந்து பெறும். பெண்கள் குடும்பத்தினரினுடைய நன்மதிப்பை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். உங்களால் குடும்பத்தினுடைய மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான பலனையே வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வங்கி கடன் உதவிகளும் இப்பொழுது எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலுமே கவனங்களானது வந்து தேவை. மருத்துவம் சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு நேரலாம். ஆயுதங்கள் கையாளும் பொழுது நீங்கள் வாகனங்களை ஓட்டும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக வந்து இருப்பது அவசியம். அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பழிகளானது வந்து பார்த்திங்கன்னா சுமக்க நேரிடலாம். ஸோ கவனங்கள் தேவை. உங்களை சார்ந்தவர்களே உங்களை தவறாக நினைக்கலாம். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் பண வரவுகள் திருப்திகரமாக வந்து இருக்குங்க. வாடிக்கையாளர்களினுடைய கருத்துகளுக்கு மதிப்புகள் கொடுப்பது நன்மையை தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பணிச்சுமையை வந்து ஏற்க வேண்டியும் இருக்கு. மேலதிகாரிகளிடம் உங்களது கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கும் போது கவனமாக வந்து பேசுவது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்களானது ஏற்படலாம். குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையலாங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகைகளானது உங்களுக்கு இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியம். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனங்களானது வந்து தேவை. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். கவனங்கள் தேவை. மேலுமே அரசியல் துறையினருக்கு பெயர், புகழ், கௌரவம் யாவும் தேடி வரலாம். மக்களினுடைய ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்பட்டாலுமே பெரிய கெடுதிகள் ஏற்படாதுங்க. உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் இப்பொழுது உயரும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களினுடைய ஆதரவை இப்பொழுது பெறுவீர்கள். இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகளும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அதேபோல் சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு எல்லாமே இப்பொழுது சிறப்பாக உங்களுக்கு அமையுங்க. மாணவர்களுடைய கல்வியில் முன்னேற்றங்களுக்கான கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மேலுமே உங்களுக்கு ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ஆரோக்கிய பிரச்சனைகளானது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும்.
உங்களுடைய நிதி நிலைகள் இப்பொழுது சுமாராக வந்து இருக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் ரகசிய ஆதாரங்கள் மூலம் வருமானங்களானது உங்களுக்கு வரலாம். கூட்டாளியினுடைய முயற்சியினால் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் வந்து காணலாம். சேமிப்புகள் தொடர்பான விஷயங்களில் தொடர்ந்து சிரமங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கூடும். இந்த ஒரு காலகட்டத்தில் உடல் நலம் மற்றும் மருத்துவமனை செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வழக்கமான வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதுக்கான கூடுதல் முயற்சிகளானது தேவைப்படுகிறது. ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகள் மதிப்பு அதிகரிப்பதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களுக்கான சாத்தியக்கூறுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. தனிநபர்கள் தங்களுடைய வீடுகள் மற்றும் வாகனங்கள் தொடர்பான சாத்தியமான செலவுகளையும் இப்பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களால் தேவையற்ற செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. கடன்களானது உங்களுக்கு இப்பொழுது அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தகம் மற்றும் ஊகங்கள் மூலமாக சம்பாதிக்கலாம். உத்தியோகங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு புது யோசனைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தோன்றலாம். இது தொழில்முறை வளர்ச்சிக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். மதிப்புமிக்க வழிகாட்டுதல்களை வழங்குவதன் மூலமாக வழிகாட்டுகளும் உதவலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பணியிடத்திலுமே எதிரிகளை இந்த ஒரு காலகட்டத்தில் தோற்கடிக்க உங்களால் முடியும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்கள் மூலமாக சில சர்ச்சைகள் மற்றும் சிக்கல்களுடன் மிதமான காலகட்டத்தை கொண்டிருக்கும். அடுத்ததாக தொழில் வளர்ச்சி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சியானது சுமாராக தாங்க வந்து இருக்கும். தொழில் சம்பந்தமான கடன்களை நீங்கள் அடைக்க முடியும். அதனால் உங்களுடைய கடன் சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறைய போகிறது. வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் கூட காரணமாவதனால தொழில் வாய்ப்புகள் படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா மீட்சியை காணும். உங்களால் புது உத்திகளை தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த முடியாத வகையில் தடைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். கூட்டு தொழில் மூலமாக வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்துவீர். அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல பெயரை நீங்கள் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணமும் இப்பொழுது வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். அதனை சரியாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி கொள்ளணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா காண்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்க பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்கள் மூலமாக உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான காலகட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்காக நீங்கள் அமைத்து கொள்ளலாம். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுடைய நிலைமைகளானது வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. நீங்கள் விரும்பியதை வந்து பார்த்திங்கன்னா கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளானது வந்து கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது வந்து இருக்குது. அதேபோல் பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுமே நற்பலன்கள் கிடைக்க பெறுவார்கள். பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் இந்த மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மறக்காமல் துர்க்கையம்மனை செவ்வாய், வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜித்து வணங்க உங்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மன துயரங்களானது உங்களுக்கு நீங்குங்க. ஆடி மாதத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த ஒரு 3 கிழமையிலும் துர்க்கை அம்மனை வந்து வழிபட்டு கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜெயமாகவே வந்து அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.